தமிழ்நாடு சமூக சமத்துவ மருத்துவர்களுக்கான சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமை தோழர் ஜி.ஆர். ரவீந்திரநாத் அவர்கள் நிறைவுரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
அவ்வளவுதான் சார், அங்க அழுத்திக்கணும்.
கல்கத்தாவில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதுநிலை மருத்துவ மாணவி திட்டமிட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு கொடுமையான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். அதை கண்டித்தும் அவருக்கு நீதி வழங்க கோரியும் இது போன்ற நிகழ்வுகள் எதிர்காலத்தில் நடைபெறாமல் இருப்பதற்காகவும் இன்றைக்கு AITUC சார்பில் தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, செவிலியர்களாக இருந்தாலும் சரி, தூய்மை பணியாளர்களாக இருந்தாலும் சரி, எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் AITUC தொழிலாளர்கள் தெருவில் நின்று போராடுவார்கள் என்பதற்கு ஏற்பத்தான் இந்த AITUC Tamil Nadu முழுவதும் போராட்ட களத்தில் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த கொடுமையான படுகொலை வைத்துக் கொண்டு மோடி அரசாங்கமும் மம்தா பானர்ஜி அரசாங்கமும் மிகப்பெரிய நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மாணவி திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டார். அந்த கல்லூரியிலே மிகப்பெரிய அளவிற்கு பாலியல் குற்றச்செயல் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. போதை பழக்கம் அதிகமாக இருந்தது, போதைப் பொருட்கள் விற்பனை அதிகமாக இருந்தது. எனவே அந்த மருத்துவ மாணவி அதற்கு எதிராக குரல் கொடுத்தார். இதை ஒழிக்க வேண்டும் என்று போராடுவதற்காக குரல் கொடுத்தார். எனவே அந்த பாலியல் தொழில் சம்பந்தப்பட்டவர்களும் போதைப் பொருள் விற்பனை சம்பந்தப்பட்டவர்களும் அந்த கல்லூரி நிர்வாகத்துடைய உதவியோடு திட்டமிட்டு அந்த கொடுமைக்கு எதிராக குரல் கொடுத்த அந்த மருத்துவ மாணவியை படுகொலை செய்திருக்கிறார்கள். இது சாதாரண வன்புணர்வு மட்டுமல்ல, கொலை மட்டுமல்ல, கொடூரமான திட்டமிட்ட கொலை என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். மம்தா பானர்ஜி அரசு இது பொறுப்பேற்க வேண்டும், மோடி அரசாங்கம் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். இரண்டு அரசுகளும் தான் இத்தகைய படுகொலைக்கு காரணம் என்பதை சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்க சார்பாக தெல்ல தெளிவாக சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த மருத்துவமனையில் மருத்துவ மாணவிகளுக்கு, முதுநிலை மருத்துவ மாணவிகளுக்கு, பயிற்சி மருத்துவர்களுக்கு பாதுகாப்பான உறங்கும் அறை இருந்திருந்தால் இப்படிப்பட்ட அவலங்கள் ஏற்பட்டிருக்காது. எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்ன இருக்க வேண்டும்? பெண் மருத்துவ மாணவிகளுக்கு, முதுநிலை மருத்துவ மாணவிகளுக்கு, பயிற்சி மருத்துவர்களுக்கு பாதுகாப்பான ஓய்வறை இருக்க வேண்டும். அந்த ஓய்வறையில செக்யூரிட்டி போட வேண்டும், பெண் செக்யூரிட்டி போட வேண்டும். எந்த விதத்தில் அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பு வராமல் பாதுகாப்பு வழங்க வேண்டியது மருத்துவமனை நிர்வாகத்துடைய பொறுப்பு, மாநில அரசு நிர்வாகத்துடைய பொறுப்பு. நாடு முழுவதும் கூடிய அனைத்து மருத்துவ கல்லூரிகளில் சென்று ஆய்வு செய்து ஒவ்வொரு மருத்துவ கல்லூரியிலும் போதிய விடுதி வசதி இருக்கிறதா, மருத்துவமனையில் பாதுகாப்பு இருக்கிறதா, மருத்துவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா, ஓய்வறை இருக்கிறதா என்பதெல்லாம் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது சொன்னால் தேசிய மருத்துவ ஆணையம் என்று சொல்லக்கூடிய நேஷனல் மெடிக்கல் கமிஷன் இருக்கிறது.
அந்த தேசிய மருத்துவ ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குனாக்க ஒன்றிய அரசு மக்கள் நல்வாழ்வுத்துறையில இருக்கு. ஒன்றிய மக்கள் நல்வாழ்வுத்துறையில கட்டுப்பாடு யார்கிட்ட இருக்குனாக்க மோடி அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. நாங்க என்ன கேட்கிறோம்னாக்க, ஏன் இந்த NMC அந்த மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய கல்கத்தாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு செல்லவில்லை, ஓய்வறை இல்லை என்பதை கண்டுபிடிக்கவில்லை. இந்தியா முழுவதும் தமிழ்நாடு உட்பட மருத்துவ மாணவிகளுக்கு பல மருத்துவமனைகள் ஓய்வறையே இல்லை, பாதுகாப்பே இல்லை. தேசிய மருத்துவ ஆணையம் என்ன செய்தது? மோடி அரசு என்ன செய்தது? நட்டா என்ன செய்தார்? எனவே மாநில அரசு பொறுப்பு இருக்கிறது. அதே சமயத்துல இன்றைக்கு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் முறை சரியாக இல்லைன்னு சொல்லி அந்த மருத்துவமனைக்கு அங்கீகாரத்தை ரத்து பண்ணணும்னு சொல்லி NMC அறிவித்தது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான் அந்த ஸ்டான்லி மருத்துவமனை வாசல் நின்று போராட்டம் பண்ணி அந்த அனுமதியை ரத்து செய்யக்கூடாது என்ற கோரிக்கை வைத்து போராடினோம். நம்முடைய முன்னாள் MP மறைந்த எம் செல்வராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் நானும் கலந்து கொண்டேன். எனவே ஒரு பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் என்று தேசிய மருத்துவ ஆணையம் ஒரு 150 ஆண்டு காலம் வரலாறு படைத்த ஸ்டான்லி மருத்துவமனை அனுமதி ரத்து செய்ய வேண்டும் சொன்ன அந்த நிர்வாகம் பல்வேறு மருத்துவக் கல்லூரிகளையும் போதிய மருத்துவ வசதி இல்லை, மாணவிகளுக்கு வசதி இல்லை, மருத்துவமனைகள் வசதி இல்லை, விடுதிகள் மருத்துவமனை ரொம்ப தூரத்துல இருக்கு, போக்குவரத்து வசதி இல்ல, மருத்துவமனைக்கு விடுதிக்கு செல்லக்கூடிய வகையில வழியில லைட் இல்ல, வெளிச்சம் இல்லை என்பதெல்லாம் கண்காணிக்கின்ற பொறுப்பு யாருக்கு இருக்கு? தேசிய மருத்துவ ஆணையத்துக்கு இருக்கு, நட்டாவுக்கு இருக்கு. அந்த நட்டா என்ன சொல்றாரு? மம்தா பானர்ஜி அரசு தான் இந்த கொலைக்கு காரணம், எனவே ராஜினாமா செய்ய வேண்டும் சொன்னார். மம்தா பானர்ஜி ராஜினாமா செய்ய வேண்டும், மாற்று கருத்து இல்ல. அதை சொல்வதற்கு நட்டாவுக்கு யோகிதை இருக்கிறதா, அருகதை இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்பதை கேள்வி. எனவே இந்தியாவில இந்த குற்றத்துக்கு முதல் குற்றவாளி நட்டா, மோடி அரசாங்கம். எல்லா மருத்துவர்களையும் போய் கண்காணித்திருந்தா இந்த பிரச்சனை.